ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு செல்வமே, உன் வீட்டில் விளக்கேற்றி விட்டாயல்லவா? இதோ இந்த தெய்வ ஒளியின் சாட்சியாக நீ என்னிடம் கேட்டபடி உன் பிரார்த்தனையை நான் முற்றிலுமாக நிறைவேற்றி தருகிறேன். இதோ இன்று உன் மனம் விரும்பிய பரிசை உனக்காக கொண்டு வந்துள்ளேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள் குழந்தையே. உனது சகல கோரிக்கைகளும் நிச்சயம் நிறைவேறும். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் எதிர்கால வாழ்க்கை நீ நினைத்தபடியே சிறப்பாக அமையும். கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி மாறும். அதை நீயே கவனித்து சந்தோஷப்படுவாய். நீ இதுவரை இருந்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்க போகிறாய். நான் கூறுகிறேன் அல்லவா, ஒரு நாள் உனக்கு உரிய நாளாக வருமென்று. இதோ அந்த நாள் இந்த நாளாகவே அமையட்டும். இந்த நாளோடு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நாளை முதல் சந்தோஷமாகவே இருப்பாய். நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன் வாழ்க்கையில் மாறுதல்கள் நடைபெறும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை உனக்கு தெரியாமலே போய்விடும். நீ போதுமான அளவு கஷ்டங்களையும் அனுபவித்து போதுமான அளவு அனுபவங்களையும் பெற்று கொண்டாய். யார் எப்படி, யாருடைய முகத்திரை எப்படி இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய். எது வந்த போதும் மன தைரியத்தை மட்டும் விட்டு விடாதே. என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்து கொண்டிரு. உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. நடந்து முடிந்ததை மறந்துவிடு. நடக்க போவதை மட்டும் பார். பல துயரங்கள் உன்னை துரத்தினாலும் நீ வாழவே கூடாது என்ற அர்த்தத்தில் எதை பற்றியும் கவலைப்படாதே. நலமுடன் வாழ்வதை கெடுக்க நினைத்தவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று தைரியமாக செயல்படு. பயந்து ஒளியாதே. எதற்காகவும் கலங்காதே. எப்பொழுதும் தைரியமாக இரு. உன்னை தூற்றி பேசியவர்கள் வேகும் மனம் உனது நிலை உயரும். இந்த அப்பா உயர்த்தி காட்டுவேன். இதோ இந்த நாளில் உனக்கு பரிசாக உன் மனதில் இருப்பதை நடத்தி தருகிறேன். உன் மனம் குளிரும் ஒரு செய்தியோடே மீண்டும் வருவேன். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன் நலன் ஒன்றையே விரும்பும் உன் அப்பா தவறாமல் உன்னை கவனித்து கொண்டுதான் உள்ளேன். உன் கவலைகள் எல்லாம் தீரும். இந்த பிரபஞ்சத்தில் பேராற்றல் பெறும் சக்தி உனக்கு துணையாக இருக்கிறது. தைரியமாக செயல்படு. உனக்கு துணையாக நான் என்றும் இருப்பேன். உனக்காகவே, உன்னை காப்பதற்காகவே உன் அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். கவலைப்படாதே தங்கமே. என் கண்கள் உன்னை நோக்கி சுழன்று கொண்டு இருக்கிறது. உன் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் காணாமல் போக போகிறது. சதா சர்வ காலமும் என் அம்மா எனக்கு துணை இருப்பார் என்று என்னையே நினைத்து கொண்டு இருக்கிறாய். உனது உள்ளம்தான் எனது வாசஸ்தலம். அதை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். நீ என்னை கூப்பிடும் ஒவ்வொரு குரலுக்கும் நான் உனக்கு பதில் அளித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய கைகளை இறுக பற்றி கொண்டு உன் அன்னை நான் உன்னை வழி நடத்துகிறேன். ஒரு தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோர் மீதும் அன்பு வைத்து இருப்பாள். அதுபோலத்தான் நானும் உன் மீது வைத்திருக்கின்றேன். நீ எதற்கும் கவலைப்படாதே கண்மணி. நீ எதிர்பார்க்கும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பிற்காகவும் பக்திக்காகவும் நான் என் உயிராக உன்னை பாதுகாக்கிறேன். குழந்தையே, இல்லாத ஒன்றை பற்றியும் உனக்கு கிடைக்காத ஒன்றை பற்றியும் நீ நினைத்து வருத்தப்படாதே. என் செல்லமே, அம்மா நான் உன்னை மறந்துவிட்டேன் என்று தானே நீ நினைக்கின்றாய்? என் செல்ல குழந்தையே, உன்னை எப்படி நான் மறப்பேன்? இப்பொழுதுதான் நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். இப்பொழுதுதான் நான் உன்னை நெருங்கி வருகிறேன் என்பதை புரிந்துகொள். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு. நீ என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி கிடக்கும் வேளையில் உன் கனவிலும் நான் வந்து நிச்சயம் உன் குழப்பத்திற்கான தீர்வை சொல்லுவேன். இந்த அம்மாவை நினைத்து கொண்டு இருக்கும் என் அன்பு பிள்ளையை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. குழந்தையே, உனக்கென ஆசிர்வதிக்கப்பட்டது எதுவோ அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது எனது கடமை. ஒரு நிமிடம் எனக்காக ஒதுக்கி என் எதிரில் வந்து அமர்ந்து என்னிடம் பேசு. உனது குறைகளை என்னிடத்தில் கூறு. உன் கஷ்டங்கள் யாவும் நீங்கும் காலம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல இடத்தை நான் ஆசிர்வதித்து அதில் உன் வருகைக்காக காத்திருக்கிறேன். நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ ஏதோ மனக்குழப்பங்களிலும் மன கஷ்டங்களிலும் மூழ்கி போயிருக்கிறாய். உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் ஆயிரம் கேள்விகள், தேவையற்ற குழப்பங்கள். உன் மனதில் எவ்வளவோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அடுத்தவர் எதிரில் எந்த கஷ்டமும் இல்லாதது போல சிரித்து கொண்டே மனதிற்குள் அழுது கொண்டு இருக்கிறாய். நீ மற்றவர்களை ஏமாற்றிடலாம், சுகமாக இருப்பது போல நடக்கலாம். உனக்காக எப்போதும் யோசித்துக் கொண்டிருக்கும் உன் அப்பாவிற்கு தெரியாதா என் பிள்ளை நிம்மதி இல்லாமல் இருப்பது? நீ நிம்மதி இல்லாமல் இருப்பது எனக்கு எப்படி தெரியும் என்று நினைக்கின்றாயா? எனக்கு எப்படி நிம்மதியை தரும்? முப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டு என் பெயரையே பாராயணம் செய்து கொண்டு என் நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருக்கிறாய். எனக்கு நீங்கள் போதும் அப்பா என்று சொல்கின்றீர். அதனால் எப்பொழுதும் உனக்காகவே நான் இருக்கின்றேன். எவ்வளவோ நபருக்கு எத்தனையோ அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறீர்கள். ஆனால் என் வாழ்வில் எதுவும் நடக்கவில்லையே என நினைத்து கொண்டு இருக்கிறாய். எனக்கு மட்டும் ஏன் முன்னேற்றத்தை தரவில்லை? ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன்? சிறிதளவு கூட மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன். எனக்கு ஏன் இவ்வளவு கடன் தொல்லை என்கின்றாயா?
நான் எதை செய்தாலும் உனக்கான நன்மையை யோசித்துதான் செய்வேன். என்ன நடந்தாலும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. அப்பொழுதுதான் நானும் உன் நிம்மதியை மாற்றி எழுதுவேன். உனக்கான அற்புதத்தை நான் நிச்சயம் நிகழ்த்துவேன். இதோ உன் அப்பா நான் உனக்கு முன்னால் செல்கிறேன். நீ தைரியமாக என் பின்னால் வா. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்காய் ஜீவனாய் கொடுத்த தந்தையின் அன்பு மாறாதது என்று சொல்லும் பொழுது என் செல்ல பிள்ளைகளுக்கான நற்பயன்களை நான் தருகிறேன். இன்றைய தேவையான ஏதாவது ஒரு செயலை செய்வதால் நல்லதே நடக்கும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிரச்சனைகளும் தனிமையும் துரோகமும் கற்று தந்த பாடம் எந்த ஆசானாலும் கற்றுத்தரப்போவதில்லை. உன்னை கீழே தள்ளிவிட சிலர் பலமாக மும்முரமாக இருந்தாலும் உன்னால் முடிந்தவரை நீ விழாமலும் வீழ்ந்தாலும் எழுவேன் என்பதை உன்னிடமே உள்ளது என்பதை அவர்களுக்கு நீதான் நிரூபிக்க வேண்டும். உதவிக்கரம் கொடுத்தால் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருப்பாய். எல்லாம் நல்லதற்கே, வாழ்வதற்கே. இதை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். இனி எல்லாம் உன் விருப்பப்படி மாறும். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களும் கொஞ்சமா நெஞ்சமா இனி அனைத்தும் பறந்து போகட்டும். உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். எதை பற்றியும் கவலை வேண்டாம். நாம் இருக்க பயமே. ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.